முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இவர்களிடம் ஏமாந்து விட்டோம் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நிச்சயம் நீ யார் என்று எனக்கு தெரியும். சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டு இருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடைக்கும் கவலைகளில் இருந்து உன்னால் வெளியில் வர இயலாமல் தவிக்கும் நிலையை பார்த்து என் நெஞ்சம் பதறுகின்றது தங்கமே. நீயும் நான் கூறும் அறிவுரைப்படித்தான் நடக்கின்றாய், அதில் குறை இல்லை. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் வடிக்கின்றாய். அதை பார்க்க எனக்கு சக்தி இல்லை தங்கமே. நடக்க கூடாததெல்லாம் நடந்துவிட்டது. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையைப் போல் அழுகின்றாய். அழுகாதே தங்கமே, தைரியமாக இரு. உன்னை இந்நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன் நிலை உணரும் காலத்தை நான் உருவாக்குவேன். இவர்களிடம் ஏமாந்து விட்டோம் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் நிச்சயம் நீ ஏமாறவில்லை தங்கமே. அவர்கள்தான் ஏமாந்து விட்டார்கள். உன்னை இழந்ததற்காக அவர்கள் இன்னும் தண்டனையை அனுபவிப்பார்கள். இனி நீ உன்னுடைய வாழ்க்கையில் எதுவெல்லாம் உனக்கு வேண்டுமோ என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அவையெல்லாம் வேறு வடிவில் வந்தடைய நான் வழிவகை செய்வேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு முருகன் துணை, முருகன் இருக்கின்றார் என்று என்னும் என்னுடைய நிலை எவ்வளவு இறங்கினாலும் முருகன் தான் என்னுடைய உலகம் என்று நீ இருக்கின்றாய். அப்படி இருக்கையில் உன்னை நான் எப்படி கைவிடுவேன் தங்கமே? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்கள் உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கின்றேன். உன்னுடைய குழந்தைகளால் உன்னை மேன்மையடைய செய்கின்றேன். என்னை நம்பு, இது என் சத்திய வாக்கு. எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராக்கியத்துடன் வலம் வா. இந்த முருகனின் குழந்தை நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய்.
என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்னுடன் எப்போதும் இருக்கும். நீ கலங்குவதை பார்த்து என்னுடைய மனம் துடிக்கின்றது தங்கமே. இனிமேல் உன்னை கலங்க விடமாட்டேன். எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் மாறமாட்டேன். உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.